இன்றைய தினம் எமது தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் எமது ஊடக சந்திப்பை இன்றைய தினம் மேற்கொள்கின்றோம் இது இந்த ஊடக சந்திப்புக்கான முக்கிய காரணம் என்பது இன்று நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இன்று பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக மாய விம்பியை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்தி இந்த பெட்ரோல் மாயை ஏற்படுத்தி வரிசை யுகத்தை ஏற்படுத்தும் முகமாக ஒரு சிலர் மேற்கொள்கின்றனர் அதற்காக மக்களை தெளிவூட்டும் முகமாக நாங்கள் இதை மேற்கொள்கிறோம் இந்த பிரச்சனை என்பது ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குனர் பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமானது மூன்று வீதமான ஒரு தரகு பணத்தை அவர்களுக்கு வழங்கி வந்தார்கள் அதனை முன்னைய ஆட்சியாளர்களில் நீதிமன்றத்தின் ஊடாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன நட்டத்தை ஏற்படுத்தும் விதமான செயற்பாடாக இது ஏற்பட்டுள்ளது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்பது ஒரு மக்களுடைய செத்து இந்த நாட்டின் மக்களுடைய சொத்து அந்த பெட்ரோலிய கொடுத்தாபணம் இதன் காரணமாக அந்த மூன்று வித தரகப்பணத்தை வழங்குனருக்கு வழங்கிய நிமித்தமாக மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்திருந்தது இது முன்னைய ரணில் அரசாங்கத்தினில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டு அந்த பெட்ரோலிய கொடுத்தாபனத்தால் இதை இடைநிறுத்தும்படி அன்றைய காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது அந்த நடவடிக்கையை அன்றைய அரசாங்கங்கள் இதை செவிசாய்க்காமல் வழங்குனர்களுக்கு இந்த லாபங்களை அதிகளவான லாபங்களை வழங்கி வந்தார்கள் அதன் நிமித்தமாகவும் அது அரசாங்கத்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம் இந்த பணத்தை வழங்குவதற்கு குறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்த நிமித்தமாக வழங்குனர் பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள் நீதிமன்றத்தை நாடி இதற்கான தீர்வை பெறுவதற்கு அவர்கள் நியமித்த நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் மீள பரிசோதிப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்து அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த பணத்தை வழங்குவதை குறைத்திருந்தோம் அதன் நிமித்தம் அந்த வழங்குனர் பகுதியினர் ஊடகங்களுக்கு நாங்கள் பெட்ரோலை கொள்முதல் செய்ய மாட்டோம் நாங்கள் கூட்டு கூடுத்தாமலத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தப் போகிறோம் என்று ஒரு கருத்தை வெளியிட்ட நிமித்தமாக நாட்டில் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்தப் போவதாக மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய நிமித்தமாக இந்த இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான செயற்பாடு பெட்ரோல் ஜுகாம் ஒன்று வரிசை ஏற்பட்டது இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்பட்டது நிமித்தம் மக்களுக்கு பீதி ஏற்பட்டதன் நிமித்தமாக நுகர்வு அதிகரித்தது மக்கள் இன்று அடிக்க வேண்டிய பெட்ரோல் உடனடியாக சென்று பெட்ரோல் செட்டுக்கு வரிசை ஏற்பட்டது அதை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக வடமானத்தில் ஒரு லட்சத்திற்கு அதிகமான எரிபொருள் பெட்ரோல் தேவை ஒன்று ஏற்பட்டிருந்தது அதை படிப்படியாக வழங்கி கொண்டிருந்தனர் ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பயத்தின் காரணமாக ஒரு லட்சம் லீட்டருக்கு அதிகமான கிட்டத்தட்ட பெட்ரோலிய கொடுத்த தொடர்பு கேட்டபோது இன்று ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் லீட்டர் பெட்ரோல் தேவை ஏற்பட்டிருக்கிறது உடனடியாக அதற்கு இன்று எடுத்துக்கொண்டாலும் அரசாங்கத்தால் முன்னே அரசாங்கங்களாலும் இந்த பெட்ரோலிய கொடுத்தவளம் ஞாயிற்றுக்கிழமையில் விநியோகித்ததை நடவடிக்கை எடுப்பதில்லை ஆனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டது நிமித்தம் இன்றைய தினம் பெட்ரோல் உடனடியாக விநியோகம் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அது மீளவும் சுமான நிலைக்கு வரும் மக்கள் பயப்பட தேவையில்லை வரிசையில் போய் ரெண்டு பெட்ரோலை அடித்து வீடுகளில் சேமிக்க தேவையில்லை என்று நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம் ஏனென்றால் எமது நாட்டில் கையிருப்பில் பெட்ரோல் இருக்கின்றது மக்கள் எந்த பயமும் இல்லாமல் பெட்ரோலை சாதாரணமாக நுகரும்போது இந்த பிரச்சனை தீரும் என்று நாங்கள் கூறுகிறோம் மக்களுக்கு மேனியவர்கள் பயமுறுத்தும் விதமாக மக்களை பயப்படுத்துவதன் நிமித்தமாக ஏற்பட்ட விளைவுதான் இது இதை எமது அரசாங்கம் சுமாதீக்கும் இந்த நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக மக்களுக்கு கூறுகிறோம் உண்மையாகவே எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுக்கு எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பதற்கு வேறொன்றும் இல்லை அவர்கள் நினைக்கின்றார்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக அந்த பிரச்சனை என்பது இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது மற்ற அரசியல்வாதிகளால் அதை ஒரு மக்களுக்கு பூதாகரமான பிரச்சனையை காட்டும் போதுதான் இந்த பிரச்சனையை அதில் அரசியல் செய்யலாம் அவர்கள் ஒன்றை கூறுகிறோம் மக்கள் தெளிவாக உள்ளார்கள் இந்த பிரச்சனை என்பது இன்றுடன் முடிவடையும் நாளையிலிருந்து இது வினே சுமூக நிலைக்கு வரும் இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த பிரச்சனைகளை வைத்து மக்களை திரும்ப திரும்ப பயமுறுத்த வேண்டாம் என்றுதான் அந்த அரசியல்வாதிகளில் கூறுகிறோம் இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள் இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது இதுவரை காலம் நட்டத்தில் இயங்கியது இவ்வாறான தரகுப்பணம் வழங்கியது இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாமே யாருடையதாக இருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் முன்னே அரசியல்வாதிகளுடைய பெனாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது அந்த பணத்தை இவர்கள் பெற்றார்கள் இனிமேலும் இது நாட்டுக்குத்தான் லாபத்தை ஏற்படுத்துவது மக்களுக்குத்தான் நலனை செய்யப் போகிறது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் என்பது உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து செயற்படும் திட்டமாக இருக்கும் மக்கள் பெட்ரோலிய கூட்டு லாபத்தை ஏற்படுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை ஒரு சாரார் லாபத்தை பெற்றுக்கொண்டிருந்தார்கள் அந்த லாபத்தை இடைநிறுத்தி இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை துறந்திருக்கின்றோம் இவ்வாறு பாதையை துறக்கும் போது சில சில அசம்பாவிதங்கள் ஏற்படும் அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே இதற்கு எதிராக குரல் கொடுத்தவரே பெட்ரோலை ஓர்டர் செய்ய மாட்டோம் என்று குரல் கொடுத்தவரே இன்று ஓர்டர் செய்திருக்கிறார் பெட்ரோலுக்காக அதனால் இந்த பிரச்சனை என்பது தீரும் என்பது மக்களுக்கு தெளிவாக கூறும் இந்தியாவில் உண்மையாகவே எமது கடல் வளத்தில் எல்லையை தாண்டுவது சதாகாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்று நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது ஆனால் எமது அரசாங்கம் என்ற வகையில் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் ஏனென்றால் இன்று எடுத்துக்கொண்டால் எமது மீனவர்கள் முன்னே மு முன்னே முந்த நாள் ஒரு போராட்டம் செய்தார்கள் இவர்கள் எமக்கு கூறுகிறார்கள் இந்த அத்துமீறி மீன்பிடியை இடைநிறுத்துங்கள் அல்லது நாங்கள் என்ன செய்வது எமது தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா என்று எமது மீனவர்கள் கேட்கின்றார்கள் உண்மையாகவே இந்த கடல் வளத்தை அழிக்கும் விதமான ஒட்டன் ரோலிங் அடியோடு அள்ளுவதை எமது அரசாங்கமும் எமது அமைச்சர்களும் கடுமையாக எதிர்க்கின்றனர் எமது கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் அழுத்தம் பிரிவைத்திருக்கிறோம் ஆனால் எமது கடற்படை அதிகாரிகள் இன்று அதிகளவான கடல் அத்துமீறி வந்து மீன்பிடித்த இவர்களை கைது செய்துள்ளோம் உரிய காலத்தில் அதிகளவான படகுகளை கைது செய்துள்ளோம் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுக்கு அதிகமான படகுகளை நாங்கள் கைது செய்து இப்போ பறிமுதல் செய்து வைத்திருக்கின்றோம் காலத்திலும் இது தொடர்ந்து நாங்கள் கைது நடவடிக்கையை ஏற்படுத்தும் போது இந்த எல்லை தாண்டுவது என்பது காலத்தில் குறையும் என்பதை திடமான மக்களுக்கு கூறுகிறோம் ஏனென்றால் தொடர்ந்து இவர்களை கைது செய்து அதிகளவான படகுகளை கைது செய்யும் போது அவர்களுக்கு இடையூறு கைது செய்யும் போது அதிகளவான வந்து கடற்படையினர் கைது செய்யும் போது இது எதிர் முற்றுப்பெறும் என்பதை நாங்கள் கூறுகிறோம் இதே நேரம் இந்தியாவிலும் இதற்கு எதிராக போராட்டம் நடைபெறுகிறது எமது இது ஒரு ராஜதந்திர ரீதியான தொடர்பு பிரச்சனை கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எமது நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியிலும் இந்தியா சென்ற போதும் எமது நாட்டு தலைவரும் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார் எல்லை தாண்டி ஒட்டன் ரோலிங் எமது கடல் வளத்தை அழிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் இதை வெகு சீக்கிரமாக முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கூறிக்கொள்வோம் ஒருங்கிணைப்பு கண்டிப்பாக நீங்கள் கோருகிறீர்கள் எமக்கு மாசைதான் நேரடியாக எமது அரசாங்க கச்சேரியில் அரச திணைக்களத்தில் கூடுவதற்கு நேரடியாக கதைப்பது சிறந்தது என்று நமக்கு தெரியும் இணைய வழியில் கூடாக கதைப்பதை விட ஏனென்றால் சமூக அமைப்புகள் எல்லோரும் கூடுவார்கள் ஆனால் இன்றைய நிலையில் இந்த பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட படியால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து பாராளுமன்றம் இருப்பதனால் அவர்களின் நேர பழுதுகளை கருத்தில் கொண்டு இந்த சமூக ஊடகத்தினூடாக நாங்கள் செய்துள்ளோம் அதற்காக காரணம் என்னவென்றால் எமது அரசாங்கத்தில் முன்னைய காலத்தில் வடக்குக்காக ஒடுக்கப்பட்ட நிதிகள் அனைத்துமே பெரும்பாலும் திரும்பி போயிருக்கிறது மூளை அவ்வாறு என்றால் நாங்கள் எமது வேலைகளை துரிதப்படுத்துவதற்காகவும் அதே நேரம் இந்த பணங்களை வெகு சீக்கிரமாக எமது மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இந்த ஒரு வழியை ஏற்படுத்தி ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் நிற்கும் போது நாங்கள் அதை இந்த மாதம் புல்லாகவே பாராளுமன்ற அமர்வு அவர் இந்த அமர்வை பாராளுமன்ற அமர்வு முடித்தவுடன் நடைபெற்றிருந்தால் எமது வேலைகளும் பின்னுக்கு நகர்த்தப்படும் என்று எமது டிசிசிக்கு எமது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது அதன் வேலையை துரிதப்படுத்துவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் அனுமதியை பெறுவதற்காக இந்த இணையவழி ஏற்படுத்தப்படுத்தப்பட்டது அது சதாகாலமும் இவ்வாறு இருக்காது இந்த பாராளுமன்ற அமர்வு முடிந்து வரவு செலவு திட்டம் முடிந்தவுடன் உங்களிடமே நேரடியாக அந்தந்த பிரதேச செயலகங்களிலும் அதே நேரம் டிசிசி மூன்று மாதம் கூடப்படும் டிசிசியையும் மக்களுக்கு நேரடியாக ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம் அதே நேரம் இதுவரை காலமும் கூடாம இருந்த பிரதேச செயலகங்களுக்கு ஒரு பிரதேச செயலகங்களுக்கும் ஒரு டிசிசி மீட்டிங் இருக்குது அதையும் கூடுவதற்கான நடவடிக்கை எடுக்கும் போது மக்களுடைய பிரச்சனையை அந்தந்த பிரதேசத்தில் நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கின்றோம் அவ்வாறு நிவர்த்தி செய்யும் போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்பதற்கு சும எடுப்போம் முன்னே காலத்தில் இந்த டிசிசி மீட்டிங்கல் கச்சேரியில் தான் நடைபெற்றது சேலங்களில் நடைபெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை அதுகள் மலங்கடிக்கப்படுது ஓரவொரு பிரதேச சேலங்களிலும் எமது உறுப்பினர்கள் தலைமை தாங்கி அந்த டிசிசி மீட்டிங்கை டிசிஎல் மீட்டிங்களை ஏற்படுத்தும்போது அந்த பிரதேசத்தில் ஏற்படும் பிரதேசத்தில் அந்த பிரதேசத்திலேயே நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடியது ஒரு சூழ்நிலையொன்று இந்த அரசாங்கத்தில் ஏற்பட்டுது அது வெகு சீக்கிரமாக நடைபெறும் இணையவழியை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு காரணம் எமது வேலையை துரிதப்படுத்துவதற்காக ஒரு நிமித்தம் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு வர செலுத்திட்டு நடைபெற்று கொண்டிருந்ததன் காரணமாக தான் இந்த இணையவழியை ஏற்படுத்திவிடுறோம் இதை நான் உங்களுக்கு ஊடகத்துக்கும் கூறுகிறோம் ஏன் என்றால் ஊடகத்துக்கு அழைப்பு கொடுக்கவில்லை என்று கூறியிருந்தார்கள் ஏனென்றால் ஊடகம் என்பது மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கும் ஒரு ஊடகங்கள் ஏனென்றால் ஊடகம் இல்லாவிட்டால் பல விஷயங்கள் மக்களுக்கு தெரியவராது நாங்கள் ஊடக சுதந்திரத்தை மதிக்களிப்பும் கட்சி என்ற வகையில் ஊடகத்துக்கு இதை கூறுகிறோம் நீங்கள் விபத்துக்குள்ளானது பகுதியிலே நாடாளுமன்ற அமல் யாழ் மாவட்ட சுயேச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் கூறியிருந்தார் உங்களுக்கு ஒரு சிறந்த வாகனத்தினை வழங்குமாறு கூறியிருந்தார் அந்த கருத்தை எப்படி உண்மையாகவே கூறிய கருத்து கருத்தென்பது உண்மையாகவே வரவேற்கத்தக்கதுதான் எமக்கும் சக எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை நல்ல வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உன்னிப்பாக அமைதி ஆனால் இன்றிருக்கு நாடு இருக்கு நிலையில் நாங்கள் இதை அனுபவிக்க விரும்பவில்லை கண்டிப்பாக இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்கள் நலன் சார்ந்து அது கிராம மட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் நாங்கள் எனது சொந்த வாகனத்தில் தான் பயணித்திருந்தேன் சொந்த வாகனம் பாதுகாப்பானது தான் ஆனால் நாமும் அதிசீக்கிரமாக வருவதற்காக வரும்போது ஒரு விபத்தொன்று ஏற்படுது விபத்தென்பது சொல்லிக்கொண்டு வருவதில்லை அது வருவது நாங்கள் தான் பயணிக்கின்றோம் ஒரு விபத்தொன்று இலங்கையில் அதே விபத்துகள் ஏற்படுகிறது தான் ஆனால் நாங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நாங்கள் சுயமாக இயங்குவோம் மக்களின் பணத்தை ஒரு சதத்தையேனும் வீணாக்க மாட்டோம் கண்டிப்பாக அது எமது இலக்கு நாங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கோம் என்று அதிசொகுசு வாகனங்களை இன்று ஏலம் போட்டு மேலதிக வாகனங்களை விற்கப் போகிறோம் எமது ஆட்சியில் இது ஒருவரிடத்திற்கு பிறகு முன்னே அரசாங்கங்கள் செலவழித்ததும் இன்றைய அரசாங்கங்கள் செலவழித்த மீதியும் மக்களிடம்தான் ஒப்படைக்கின்றோம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் முன்னே ஆட்சியாளர்கள் முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு சபாநாயகர் முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு மாசத்துக்கு எரிபொருள் அடித்த வரலாறு ஒன்றது முப்பத்தி மூன்று லட்சம் என்பது நான் வர்த்தகரிடம் கூறியிருந்தேன் யாழ்ப்பாணம் போடும் பேருந்து உரிமையாளர்களால் கூறியிருந்தார் நாங்கள் மாசத்துக்கு கூட அவ்வாறு எரிபொருள் நிரப்ப மாட்டோம் என்று ஆனால் ஒரு சபாநாயகரே முன்னாள் சபாநாயகரை முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு எரிபொருளை விநியோகித்திருக்கிறார் என்போது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தையினும் கடுகளவையினும் வேண்பிரியன் செய்ய மாட்டோம் அந்த வகையில்தான் நாங்கள் இன்று நாங்கள் அந்த பயணத்தை ஏற்படுத்தியிருக்கோம் வாகனங்களை வழங்கவில்லை இந்த நாடு இருக்கிற நிலையில் அதனால் எதிர்வரும் காலத்தில் நமது நாடு வளமடையும் போது இந்த வாகனம் திருச்சேரிக்கு வரும்போது நிதிகள் வரும்போது காலத்தில் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினருக்கான உண்மையாகவே அந்த வாகனம் தனி நபருக்காகவே இருக்காமல் பாராளுமன்றத்துக்கு வழங்கி கூடாக அந்த வாகனம் பாராளுமன்ற பதிவிலேயமாக்கு வழங்கப்படும் என்று நினைக்கின்றோம் அது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வரை பாவித்துவிட்டு விட்டு பாராளுமன்றத்துக்கு விடுவோம் மக்களின் பணத்தை நாங்கள் வீண்வெரியன் செய்ய மாட்டோம்